Ro ko rohit kolli மீண்டும் அபாரம். இன்று ஒன்டே DD1 மேட்சில் விளாசின ரன்கள்.
இன்று India south Africa மீண்டும் ரோஹித்தும் கோலியும் மீண்டும் சாதனை படைத்திருக்கிறார்கள். rohit ஆஃப் செஞ்சுரி அடித்து இருக்கிறார். kolli அவர்கள் செஞ்சுரி போட்டிருக்கிறார். வந்து சிறப்பான ஆட்டத்தை ரோஹித்தும் viratkolli செஞ்சுரியும் போட்டு சிறப்பான ஆட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். கேப்டனாக KL ராகுலும் ஆஃப் செஞ்சுரி போட்டு 60 ரன்னை எடுத்திருக்கிறார். வின் பண்ணுறது கிட்டத்தட்ட வின் பண்ணுறதுக்கு India வின்னிங்கில் மூமெண்டில் இருக்கிறது. வந்து கோச்சிங் ஹெட்டு கோச்சராக வந்து கௌதம் கம்பீர் ரோஹித்தையும் விராட் கோலியையும் வேர்ல்டு கப்பில் அவசியமாக விளையாட வைக்கவும், அவங்கள்தான் சீனியர் பிளேயராக இருப்பதால் அவங்களுக்கு வந்து வெற்றி தருவதற்கு நிறைய அனுபவமிக்க வீரராக
Ro ko rohit kolli மீண்டும் அபாரம். இன்று ஒன்டே DD1 மேட்சில் விளாசின ரன்கள். Ro ko rohit kolli.
பழைய சீனியர் வீரரான அவர்களுக்கு வேர்ல்டு கப்பில் வரும் வேர்ல்டு கப்பில் ஒன் டே இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு கப்பில் வந்து அவங்களுக்கு வந்து விளையாட வந்து அவங்களுக்கு ஸ்குவாட்டில் வந்து அவங்க இடம் பெற வேண்டும் என்று இந்தியாவின் ஒட்டுமொத்த மக்களும் rohit kolli fans அனைவரும் விரும்புவதாக இருக்கிறார்கள். நீங்கள் செலெக்ஷன் பண்ணும்போது இந்த world cup cricket one day மேட்சில் ரோஹித்தும் விராட் கோலியும் அவசியம் இடம்பெற வேண்டும். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். சிறப்பாக ஆடி இன்று வந்து குல்தீப் யாதவ் வந்து 4 விக்கெட்டு எடுத்திருக்கிறார். rohit 57 ரன்னும் ஆஃப் செஞ்சுரி போட்டு உள்ளார். viratkolli அவர்கள் 135 ரன்னு விளாசி அபாரமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை மாதிரி
Ro ko rohit kolli மீண்டும்
விளையாட்டில் Cricket டில் அவர்களுக்காக வேண்டி முக்கியத்துவம் கொடுக்கவும், சீனியாரிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டும். Cricket டில் வந்து ஆர்வமிக்க அனுபவமிக்கவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த கௌதம் கம்பீர் அவர்கள் செலெக்ஷனில் வந்து இப்போ டெஸ்ட் மேட்சில் வந்து நம்ம இந்திய மண்ணிலேயே வந்து தோல்விக்கு காரணம் rohit, விராட் கோலிலாம் இடம்பெறாததும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. அவர்களுக்கு நீங்கள் வந்து விளையாட்டில் வந்து இடம்பெற வையுங்கள். டெஸ்ட் மேட்ச்சு, ஒன் டே மேட்சிலெல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்திய டீமில் வந்து லிஸ்டில் அவங்களும் வந்து ஸ்குவாட்டில் விளையாடுறதுக்கு நீங்கள் வந்து அனுபவமிக்க வீரர்கள் rohit, விராட் கோலியை நீங்கள் விளையாட வைக்கவும். விராட் கோலி வந்து தனிப்பட்ட முறையில் கருத்து வேறுபாடு கௌதம் கம்பீரால் அவருடைய சாதனைகள் வந்து முறியடிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட டெண்டுல்கர் அவரிடம் தாண்டி செஞ்சுரி போட்டு அசத்தானான அசத்தி இருக்கிறார். அவருக்கு மீண்டும் தொடர்ச்சியாக வாய்ப்பு தர வேண்டும் என்று இந்தியன் மக்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறது. இன்று ஒன்டே மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவிடம் India தொடங்கி இருக்கிறது. ராஞ்சி Cricket டில் one day international cricket south ஆப்பிரிக்காவிடம் வெற்றி பெற்று ஃபஸ்ட்டு வெற்றியை தக்க வைத்துள்ளது India டீமுக்கு வாழ்த்துக்கள்.
Ro ko rohit kolli மீண்டும் அபாரம். இன்று ஒன்டே DD1 மேட்சில் விளாசின ரன்கள்.